ஹாய், என்னுடைய இனிய உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். பாட்டிக்கு டீ வச்சு கொடுத்துட்டு, காஃபி வச்சு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டேன். அது சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அந்த மாதிரி தாங்க. என்னத்தை தான் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அடுத்த ஊர் அடுத்த ஊர் தான். நான் திருப்பூரில் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து நல்லா பழகிட்டேன். அந்த இடத்த விட்டு எங்கே போனாலுமே எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. ரெண்டாவது இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னோட பசங்களை கூட நான் மறந்துட்டு இருந்துடுறேன். என் பசங்களை கூட மறந்துட்டு இருந்துடுவேன் போல இருக்குது. நான் வேலை செஞ்ச கோயிலில் வந்து என்னை அவங்களால ஈஸ்வரனும் ஏகாம்பரநாதனும் காமாட்சி அம்மனும் இவங்கள மறந்துட்டு என்னால் இருக்க முடியலை. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நேற்று தான் வந்தேன். இன்னைக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ ஃபீல் பண்ணி அவ்வளோ அழுகிறேன். கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று தான் வந்தேன். என் பசங்க நினப்பு கூட இல்லை, எனக்கு அந்த கோயில் நினப்பு. என்ன பண்ணுறது, என்னோடய சூழ்நிலை கடன் பிரச்சனை தான். நான் கடனில் மறுபடியும் மாட்டிட்டேன். ஏற்கனவே கடன்லேருந்து கொஞ்சம் மலேசியா போயிட்டு வெளியில் வந்திருந்தேன். இப்போ மறுபடியும் பாசங்கிற பேரில் கடன் வாங்கி மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கிட்டு நான் எப்படி தப்பிக்கிறேன்னே எனக்கு தெரியாமல் தவிக்கிறேன். ஆனால் இனி வாங்க மாட்டேன் யார்கிட்டையுமே. இது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நம்ம கடலில் விழுந்தாலும் நம்ம தான் எழுந்திரிக்கணும், நம்மளை யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்க. ஆனால் கடலில் விழுந்தாலுமே கரையேறி வந்துடலாம். ஆனால் கடனில் விழுகிறவங்க யாருமே கரையேற முடியாது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஆசைக்காகவோ ஆடம்பரத்துக்காகவோ கடன் வாங்கலை. சூழ்நிலை கடன் வாங்கி தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை நான் வாங்கிட்டேன். அந்த கடன் முடியலை என்னால். நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், என்னால் முடியலை. அதனால தான் நான் வெளியில் வந்துட்டேன். கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், அங்கேயே இருந்தோம்னா கடன்காரவங்க கேட்கையில அவங்கள்ட்ட 10,000 வாங்கி இவங்கள்ட்ட கொடுக்குறது, இவங்கள்ட்ட 10,000 வாங்கி அவங்கள்ட்ட கொடுக்குறது, இப்படியுமே வந்து கடன்காரவங்களுக்கு வந்து கடன் கொடுத்தது மாதிரியும் இல்லை. வாங்கி வாங்கி இங்கே வாங்கி அங்கே, அங்கே வாங்கி இங்கே. நான் முக்கியமாக வாங்கினது ஒரு 20,000 கடன் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடன் அவ்வளோ கடன் இருக்குது. இந்த 20,000 கடன் அடைக்கிறதுக்கு இங்கே இருந்தாங்க, அங்கேருந்து இங்கே, இங்கே இருந்தாங்க, அப்படியே வாங்கி வாங்கி போட்டு நல்லா கடனில் மாட்டிக்கிட்டேன். ஆனால் அந்த கடனில் வந்து இந்த 20,000 தான் என்னோடய பர்சனலு. பாக்கி கடன் பூரா எல்லாம் அந்த 20,000 அடைக்க வாங்கின கடன் தான். அவங்க மாட்டிக்கிட்டேன், திருப்பி தெரியாமல் மாட்டிக்கிட்டேன், மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன். அதான் சரி அங்கேயே இருந்தோம்னா அவங்க கடன் கேட்க தான் செய்வாங்க. நம்ம அதை பார்த்துட்டு அடுத்தவங்கள்ட்ட 10,000 வாங்கி தான் கொடுப்போம். பார்த்தேன், கொஞ்ச நாளைக்கு வெளியில இருந்துட்டு வேலை செஞ்சுட்டு கொண்டு போய் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வெளியில வந்துட்டேன். இருந்தாலும் என்னுடைய தாயின் தந்தையும் என்னால் மறக்க முடியல. எனக்கு அப்பா அம்மா இல்லை, என்னுடைய தாயின் தந்தை சிவனும் சக்தியும் தான். அவங்க தான் என்னோட அப்பா அம்மா. அவங்கள மறக்க முடியாமல் தவிக்கிறேன். இப்போவே எனக்கு அந்த 20,000 என் கையில் இருந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் ஓடிடுவேன், வீட்டுக்கு ஓடிடுவேன். அடுத்த நிமிஷம் போய் எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டு, அவங்கள பார்த்துட்டு நான் செஞ்சது தப்புமா, என்னை மன்னிச்சிருங்கன்னு அவங்க காலில். நான் தப்பு செய்யலை, இருந்தாலும் அவங்கள விட்டுட்டு வந்தது தப்பு தான். நம்புறவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. என்னை அவங்க நம்புறாங்க, இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலை நான் விட்டு விட்டு வந்துடுறேன். மனசுக்கு என்ன ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க.
ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakchi Ragini. யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. கடன் வாங்குங்க, கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. அது நம்ம சாப்பிட்ட பாடும் இல்லை, கடன் அடைஞ்ச பாடும் இல்லை, கடன் கொடுத்துட்டு ரொம்ப தவிக்கிறோம். Okay, bye.